நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, நம்ம நல்ல தகவலை தர்றோம். மகர ராசி அன்பர்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு யோகம் செய்கிறவர் யோகாதிபதி அப்படின்னு சொன்னாலே மகர ராசிக்கு சுக்கிரனை தான் சொல்லுவோம். ஏன்னா அவர் தான் அஞ்சாம் வீட்டுக்கும் அதிபதி. பயங்கரமான நல்ல நல்ல பலன்களை கொடுக்குறவரே சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் உங்களுக்கு வந்து நாலாம் வீட்டிலேருந்து பத்தாம் வீட்டை பார்க்குறார். பத்தாம் வீட்டை பார்க்குறார். தொழில் அமையும். சிலருக்கு வந்து தொழில் அமையாமல் இருக்கிறது தொழில் அமைகிற விஷயத்தை நடத்துவார். அதுவே ஒரு நல்ல விஷயம்னு சொல்லுவேன். அதோட ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னாக்கா, உங்களுக்கு வந்து சூரியன் வந்து கொஞ்சம் சுமாராக தான் உதவி செய்கிறவர். இவனை சூரியன் வந்து ஒரு எதிரி தான் அந்த ஜாதகத்துக்கு. எப்படி இருந்தாலும் உங்களுடைய மகர ராசிக்கு எதிரியோடு சேர்ந்து இருந்து ஒரு விஷயத்தை பண்ணுற நேரத்தை இப்போ இயக்கிடுவார். இப்போ அஞ்சாந்தேதி டு பத் பதினஞ்சாந்தேதிக்குள்ளே எதிரியோட, அதாவது நண்பர்னு நீங்கள் நினைக்கிறவங்க உங்களுக்கு எதிர்த்தனமான எதிர்த்தனமான செய்கையில் ஈடுபடுறவங்க, இவங்களோட சேர்ந்து எதுவும் தவறான செயல்களில் ஈடுபடாதீர்கள் அப்படிங்கிறது ஒரு மெயினான கருத்து. அம்மாவுடைய உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. படிப்பு விஷயங்களில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. படிக்கிற பிள்ளைங்க படிப்பு விஷயங்களில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. எந்த படிப்பை நம்ம தேர்ந்தெடுக்கணுங்கிற நேரமே இப்போ தான் நடக்குது. தேர்ந்தெடுக்கிற விஷயங்கள் முதல்ல வந்து எந்த பாதையில் போகிறோமோ அதுதான் கடைசி வரையும். அதனால் படிப்பு விஷயங்களில் எந்த பாதையை தேர்ந்தெடுக்கணுங்கிறத ஜாதகத்தெல்லாம் போய் பார்த்து, சில பேருக்கு குழப்பம் இருக்கும். இந்த ரெண்டு விதங்களில் நான் இந்த இதுலேயும் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கேன், அந்த படிப்புலையும் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். அதை வந்து எதிர்காலத்தை நோக்கி அதை ஐடியா பண்ணி அந்த சப்ஜெக்டை தேர்ந்தெடுத்து நீங்கள் படிக்கணுங்க. வீட்டுக்குள்ளே சின்ன சின்ன சண்டை சச்சரவுகளும் பிரச்சனைகளும் சின்ன சின்னதாக இருக்கும் தான், அதெல்லாம் சமாளிங்க. ஆனால் எப்படி தான் இருந்தாலும் அந்த சுக்கிரன் வந்து உங்களுக்கு நன்மையை செய்வார் தான். ஏன்னா பத்தாம் வீட்டை பார்க்குறதுனால சில பொறுப்புகளாக பொறுப்பான விஷயங்களை சில சில பொறுப்பான விஷயங்களை நீங்கள் செய்கிறதுனாலேயே சில கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டியது இருக்கும். அதாவது அஞ்சாந்தேதி டு பதினஞ்சாந்தேதிக்குள்ளே எந்த விஷயம் செய்தாலும் யோசித்து பண்ணுங்கள். ஆனால் நல்ல நேரம் தான் நடத்துகிறாரு. அதே சமயத்தில் உங்களுக்கு வந்து எட்டாம் வீட்டு அதிபதியோடு சேர்ந்து இருக்கும்போது திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுப்பாரு. திடீர் திடீர்னு ஒரு விஷயங்களை பண்ணுவாங்க. ஏன்னா காசு கடன் வாங்குகிற விஷயங்களுக்கு எதுவும் போயிடாதீங்க. அது ஏன்னா அது அது முக்கியமாக கடன்கிற விஷயங்களை பின்னாடி அது தொந்தரவு கொடுக்கும். உங்களுடைய குரு வந்து பதினோராம் வீட்டை பார்க்கறதுனால லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. லாபஸ்தானத்தை பார்க்கும் பொழுது வண்டி வாகனங்கள் வாங்குறதுலையும், ஒரு வீடு கட்டணும், ஒரு நல்ல நல்ல விஷயங்களை ஏதோ ஒன்று ஒரு செலவு பண்ணி ஒரு விஷயங்களை செய்யணும் அப்படின்னா அது ரெண்டு மடங்காக செலவு செய்கிற மாதிரி கொண்டு போகும். லாபத்தையும் செய் கொடுத்து இந்த ரெண்டு மடங்காக செலவு செய்கிற விஷயங்களை நான் என்ன சொல்லுவேன்னா, பதி சூரியனை வந்து சூரியனுடைய நட்சத்திரத்துக்கு அந்த சுக்கிரன் வரும்போது பண்ணலாம், பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு பண்ணலாம். இப்போ வந்து ஏதாவது ஒரு செலவு பண்ணுற விஷயங்கள் இருந்தால் கொஞ்சம் தள்ளி வச்சிங்க. இப்போ அஞ்சாந்தேதி டு பதினஞ்சாந்தேதி வரையும் எந்த விஷயங்கள் பண்ணாலும் பொறுப்புடன் செயல்படணும். ஒவ்வொரு விஷயத்தையும் யோசித்து செலவு பண்ணணும். இப்படி இருந்தால் மட்டும்தான் ப்ராப்ளம்லேருந்து நம்ம தப்பிக்க முடியும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.